என் தங்கப்பிள்ளையே, இன்று அதிசக்தி வாய்ந்த வளர்பிறை அஷ்டமியினுடைய இந்த வியாழக்கிழமையில் என் குழந்தைக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். பேரதிர்ஷ்ட வரங்கள் எல்லா நாளிலும் கிடைத்து விடாது. இன்று என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வளர்பிறை அஷ்டமியானது வியாழக்கிழமையோடு கூடி வந்திருப்பதனால் என் தங்கமே, இந்த நாள் கால பைரவரையும் குபேரரையும் வணங்க வேண்டிய நாள். என் தங்கமே, லக்ஷ்மி குபேரரை வழிபட்டு இன்று உன்னுடைய இல்லத்தில் செல்வத்தை பெருக வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் மறந்து விடாதே. என் தங்கமே, பொதுவாகவே கால பைரவரை வழிபடக்கூடிய நாட்களில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் நீங்கி உன்னுடைய மனதில் தேவையில்லாமல் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற பயங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கை முழுவதுமே உனக்கு கஷ்டங்களும் காயங்களும் இருந்ததாக நீ நினைக்கின்றாய். ஆனால் வாழ்க்கை முழுவதும் அவற்றையெல்லாம் நீ கடந்தும் வந்திருக்கின்றாய் என்பதனை ஒரு முறை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அனுபவங்கள் எல்லாமே யாரை நேசிக்க வேண்டும் என்பதனை உனக்கு கற்று தந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த சூழ்நிலைகள் உன்னை யார் நேசிக்கின்றார்கள் என்பதனையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அதனால் இனிமேல் என் குழந்தை யாரை நேசிக்க வேண்டும் யாரை நேசிக்க கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இருந்து விடுவாய். என் தங்கமே, தவறுகளை செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்து யோசித்து சரியாக அதனை செய்கின்ற மனிதன் சரியான விஷயத்தை மட்டும் செய்யும் பொழுது யோசிக்காமல் நாம் தான் சரியாகத்தானே செய்ய போகின்றோம் என்று நினைத்து அந்த விஷயத்தை தவறாக செய்து விடுகின்றார்கள். என் தங்கமே, எந்த விஷயம் உன்னை வாழ்க்கையில் அதிகமாக பலவீனப்படுத்துகின்றதோ அதை தயக்கமின்றி நீ தூக்கி எறிந்துவிடு. என் தங்கமே, பலவீனத்தை அறிந்தவர்கள் அதை வைத்தே உன்னை மேலும் மேலும் குத்தி காட்டி உன்னுடைய மனநிலையை கெடுக்க முயற்சி செய்வார்கள். இன்னும் சிலர் என்றோ நடந்த விஷயத்தை சொல்லி சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்த துணிந்து நிற்பார்கள். என் தங்கமே, இப்படிப்பட்டவர்களிடம் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் முதலில் அது உன்னுடைய பலகீனமே இல்லை என்பதை நீ மற்றவர்கள் முன்னிலையில் நிரூபித்து காட்ட வேண்டும். என்ன சொன்னாலும் அதற்கு செவி சாய்க்காமல் இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, யாரென்றே அறியாத ஒருவர் அழும் பொழுது காரணமே இல்லாமல் உன்னுடைய கண்களும் கசியுமாயின் அதுதான் மனிதநேயம். என் தங்கமே, மனிதநேயம் கொண்ட மனிதன் வாழ்க்கையில் ஒரு நாளுமே தோற்றதாக சரித்திரம் கிடையாது. உன் எதிரில் நிற்கின்ற ஒருவன் அவன் கஷ்டங்களை சொல்லும் பொழுது அவனுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைப்பதும் ஒரு விதமான மனிதநேயம்தான். யாரே கண்ணீர் சிந்தும் பொழுது உனக்கு கண்ணீர் வருகிறது என்றால் உன்னுடைய உடன் இருக்கின்றவர்கள் கண்ணீர் சிந்தினால் அதை நிச்சயமாக உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. என் தங்கமே, உண்மையாகவே ஒருவர் ஏதேனும் சூழ்நிலையில் தன்னுடைய மனதை திறந்து அங்கே இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் கொட்டி தீர்க்கிறார் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது மிகவும் குறைவாகவும் இழந்தவைகள் அதிகமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ளலாம். இழந்தது அதிகமாக இருப்பவனுக்குத்தான் வாழ்க்கையின் மீது மிகவும் அக்கறையும் இந்த வாழ்க்கை கொடுத்த பக்குவத்தையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, எல்லோருமே எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் தத்துவ ஞானி போல அதற்கு அறிவுரைகளை வழங்குவார்கள். அந்த விஷயம் தன்னுடையதாக இருக்கும் பட்சத்தில் அப்பொழுது அதை விட்டு ஒதுங்கி செல்வார்கள். அதே அடுத்தவனுக்கு என்ற ஒன்று வந்தால் முன்னடியில் ஓடி வந்து அவர்கள் நியாயத்தை வழங்கி கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, இந்த பக்குவம் உனக்கு எதை சொல்லிக் கொடுத்திருக்கின்றது தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் அது எனக்கு பிடிக்காத விஷயம் என்று சொல்லி அதை விட்டு ஒதுங்குகின்ற அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் பக்குவம் வந்திருக்கின்றது. என் தங்கமே, ஒருவர் மீது நிரந்தரமாக எப்பொழுதுமே கோபத்தோடு மட்டுமே இருக்கப் போவது கிடையாது. நிச்சயமாக மனித குலத்தினுடைய பலவீனமும் பலமும் அதுதான். ஏனென்றால் அந்த கோபம் தேவைப்படுகின்ற இடத்தில் வெளிப்படுத்தவும் தேவையில்லாத இடத்தில் அதனை அடக்கவும் முயற்சி செய்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, வாழ்க்கையில் மற்றவரிடம் பேசும் பொழுது தெரிந்த விஷயத்தை பேச வேண்டும். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக தெரிந்த விஷயங்களை நீ வெளிக்காட்ட வேண்டும். என் தங்கமே, எதுவுமே இல்லை என்றால் எந்த விஷயம் உனக்கு தெரியுமோ அதை தெரிந்து கொண்டு நீ பேச வேண்டும். ஆனால் தெரிந்த மாதிரி மட்டும் பேசக்கூடாது. ஏனென்றால் அந்த விஷயம் நீ சொன்னது பொய்யாக இருக்கும் பட்சத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தப்படுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தர்மத்தை அதிகமாக செய்ய வேண்டும்.
இந்த தர்மம் என்பது பொன்னோ பொருளோ பணமோ கிடையாது. அது மட்டும் கிடையாது. நீ நல்ல சிந்தனையை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுவதும் ஒரு தர்மம்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் காயம் ஏற்பட்டு விட்டது என்பதற்காக உன்னை தேடி வருகின்றவர்களின் மனதையும் நீ காயப்படுத்தக்கூடாது. மாறாக அவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு உன்னிடத்தில் இருந்து கிடைக்கின்ற அந்த ஒரு துளி ஆறுதலையும் அவர்களுக்கு நீ அன்பாக கொடுக்க வேண்டும். அதுதான் தானம் என்பதையும் அதுதான் தர்மம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, போராடி கொண்டே இரு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் முன்னிலையில் இவன் இதை எப்படி செய்து முடித்தான் என்று சொல்லும் வரை இந்த வாழ்க்கையில் நீ போராட்டங்களை மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, தனக்கென்று ஒரு அனுபவம் கிடைக்காத வரை யாருடைய அறிவுரைகளையும் இந்த மனது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. என் தங்கமே, மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்குகின்ற பொழுது நம்மிடத்தில் அந்த தவறு இருக்கின்றதா, நாம் அந்த தவறை திருத்தி கொண்டோமா என்று ஒரு முறை பார்க்க வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையானாலும் உன்னை விட்டு கொடுக்காத சிலரை இந்த வாழ்க்கையில் நீ சம்பாதித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி நீ வைத்து கொள்வாயானால் உண்மையில் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, கோபத்தை காட்டி கூட ஒருவரை காயப்படுத்தி விடலாம். ஆனால் ஒரு பொழுதும் அன்பென்ற பெயரை சொல்லி ஒருவரின் வாழ்க்கையை ஏமாற்றவோ அழிக்கவோ கூடாது என்பதில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னை உணராத இடம் என்று தெரிந்துவிட்டால் அந்த இடத்தில் நீ ஒதுங்கி நிற்பதுதான் நல்லது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் சிறந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த விதமான தவறுகளாக இருந்தாலும் ஒரு நாள் நிச்சயமாக அதனை மறக்கவும் மன்னிக்கவும் முடியும். ஆனால் துரோகத்தை மட்டும் ஒரு நாளும் மன்னிக்கவும் கூடாது, அதை மறக்கவும் கூடாது. ஒரு முறை மறக்கத் தொடங்கினால் மேலும் மேலும் உனக்கு காயங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய மனநிலையை குணப்படுத்த வேண்டும் என்றால் அதற்காக இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மருந்து என்ன தெரியுமா? அவசியம் இல்லாத விஷயங்களை மறந்து நிற்பதுதான். என் தங்கமே, அவசியமற்ற விஷயங்களை மறந்து விட்டாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனநிலை நிச்சயமாக சரியாகிவிடும். வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது போல நடக்கும். எப்படி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இப்படி எல்லாமே உன்னுடைய கைக்குள் நடக்கும். உன்னை மீறி யாராலும் உன்னுடைய மனதை கட்டுப்படுத்தவோ காயப்படுத்தவோ மனநிலையை மாற்றவோ முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னால் முடியாத விஷயம் இங்கு யாராலும் முடியாது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு பொன்னான நேரத்தையும் நீ உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பாக நினைத்து பயன்படுத்தி கொண்டு உன்னை தூற்றியவர்கள் அல்லது நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய இந்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இது ஒன்றே போதும் நீ நல்ல நிலையை அடைந்து விட்டாய் என்பதனை உன் அம்மா நான் உணர்ந்து கொள்வதற்கு. அப்படி ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்க வேண்டும். என் குழந்தை செய்ய நினைக்கின்ற எல்லா செயல்களுமே இன்று மிக பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.